தேவனுடைய வார்த்தை உனக்கு தெரிவிக்கும்படி நீ சற்றே தரித்து நில் என்றார்.
நீ சற்றே தரித்து நில்.
சவுலை, இனி உன் அலைச்சல் ஆளுகைய மாறணும்னா நீ ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய காரியம், நீ என் முன்னாடி நிக்கணும். நீ நிக்கணும். நீ எப்படி நிக்கணும்னா தனியா என் முன்னாடி நிக்கணும். உன் கூட வேற எந்த காரியமும் என் கூட இருக்கக்கூடாது. கூட வந்த வேலைக்காரனை ஃபர்ஸ்ட் அனுப்பி விடுறார். கூட வந்த வேலைக்காரனை ஃபர்ஸ்ட் அனுப்பி விட்டுட்டு அவன் முன்னே நடந்து போன பிறகு வேதம் சொல்லுகிறது, சாமுவேல் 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 சவுலை பார்த்து சொல்ல, இப்ப நீ சற்றே தரித்து நில். எந்த நிலைமைக்கு ஃபர்ஸ்ட் கொண்டு வரணும்? ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப். தேவனுக்கும் எனக்கும் இடையே இருக்கிற உறவு முதல்ல எவ்வளவு ஸ்டெடி ஆகுதோ அங்கேதான் என் அலைச்சலுக்கு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைக்கப்பா. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எடுத்த உடனே வார்த்தையெல்லாம் கொடுக்கல, எடுத்த உடனே கோன்னு சொல்லல, கிரீன் சிக்னல் காட்டி முதல்ல ஸ்டாப், நில்லு. அவரோடு நிக்கணும், தனித்து இருக்கணும். அவரோடு தனித்து நான் நிக்கணும்னா என்னை விட்டு நான் சிலவைகளை அப்புறப்படுத்தணும். ஆமென். எல்லாத்தையும் விவரித்து பேசுறதுக்கு நேரம் இல்லை, நான் சொல்லி மட்டும் விடுகிறேன். இந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, கோலியாத்தை வீழ்த்துவதற்காக தாவீது புறப்பட்டு போறார். சவுல் கொடுத்த ஆயுதங்கள் எல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இப்பொழுது எங்க போறாருன்னு ஆத்துக்கு கிட்ட போறார். ஆத்துக்கிட்ட போய் அவர் என்ன செஞ்சாரு, எடுத்து வாசிக்க வேண்டாம், சொல்லி விட்டுகிறேன். அங்கிருந்து ஐந்து கற்களை எடுத்து தன் அடப்பையில போடுறார். தாவீது தான் கவன் எறிகிறதுல எக்ஸ்பர்ட். எத்தனையோ யுத்தங்களை செஞ்சிட்டார். சிங்கத்தை மேற்கொண்டவர், கரடியை மேற்கொண்டவர், இந்த கவன் எரிகிறதுல பெஸ்ட் எக்ஸ்பர்ட் ஆனவர். அப்படிப்பட்ட தாவீது பெலிஸ்தீனுக்கு எதிராய் போகும்போதே கீழே இருந்து ஒரு கல் எடுத்து வச்சு அடிக்க முடியுமா? முடியாதா? முடியும். ஆனா அதை செய்வதற்கு, அதாவது சந்திப்பதற்கு முன்பாக அவர் என்ன செய்யறார்னா கல்லை எடுத்து பைக்குள்ள போடுறார். என்ன அந்த அனுபவம்? இந்த பை என்பது எங்கேயோ இருக்காது, அவரோட ஒட்டி தான் இருக்கும். இந்த எடுத்த கல்லை முதல்ல எதுக்கு கொண்டு வரார்? உறவுக்குள்ள கொண்டு வரார். உறவுக்குள்ள கொண்டு வரார். எப்பொழுது என்னுடைய உறவு தேவனோடு பர்சனலா அதிகமாய் உருவாக்கப்படுகிறதோ அங்கிருந்து தான் என்னுடைய ஆரம்பம் ஆளுகையாய் மாறும். கோலியாத்தை வீழ்த்த இப்பொழுது எதிரே ஓடி போகும்போது திரும்ப தாவீது ஆற்றில் இருக்கிற கல்லுக்கு கை போகல, பைக்குள்ள இருக்கிற கல்லுக்கு தான் கை போகுது. அப்போ கர்த்தர் யாரை ஒரு ஆளுமைக்கு கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார் என்றால் தூரமாய் கிடக்கிறவனை அல்ல, உறவில் இருக்கிறவனை தான் கர்த்தர் கொண்டு வருவார். ஆமென்.
சவுல்ட்ட சொல்ற, நீ சற்றே தரித்து நில். வந்த உடனே எல்லாவற்றையும் சொல்லி அவனை அனுப்பிவிடவில்லை. வரும்போது கூட்டமா இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போறேன், தனி ஒரு பர்சனல் என்கவுண்டர், பர்சனல் ரிலேஷன்ஷிப். சாமுவேலும் சவுலும் இப்ப ஒண்ணு, அந்த இடத்துல வேற யாருமே கிடையாது, வேற யாருமே கிடையாது. எப்பொழுது இந்த ஒரு அனுபவம் என் வாழ்க்கையில பலப்பட துவங்குகிறதோ அங்கேதான் எனக்கு அலைச்சல் இல்லாத ஒரு ஆரம்பம் உண்டாகும். மோசேக்கு எப்பொழுது இந்த ஒரு என்கவுண்டர், இந்த ஒரு அனுபவம் உண்டானதோ அங்கேதான் மோசேக்கு ஒரு ஆரம்பம் உண்டானது. ஹல்லேலூயா. சவுலுக்கு எப்பொழுது இந்த ஒரு அனுபவம் உண்டானதோ அங்கேதான் சவுலுக்கு ஒரு ஆரம்பம் உண்டானது. இந்த ஒரு என்கவுண்டர், இந்த ஒரு அனுபவம் என் வாழ்க்கையில இருந்தால் மாத்திரமே என் அலைச்சல்கள் ஓயும், எனக்கான ஆளுகையான ஆரம்பமாகும். இந்த ஆண்டில கர்த்தருடைய ஆவியானவர் பேச விரும்புகிற வார்த்தை, கடந்த ஆண்டு நீ ரொம்ப அலைஞ்சிட்ட, இந்த ஆண்டு நீ அலையக்கூடாது. என்ன ஆண்டவரை செய்யணும்? நீ சற்றே தரித்து நில்லு. எந்த ஒரு காரியத்தையும் சமூகத்திலிருந்து துவங்குங்கள். எந்த ஒரு காரியத்தை ஆண்டவரோடு இடைப்பட்டு ஆண்டவர்கிட்ட பேசி துவங்குங்க. இப்பொழுது உன்னுடைய பிரயாணத்தை நீயா துவங்கிறாத, அவர் கிட்ட இருந்து துவங்கு. அதனால சொல்ல, அவன் போட்டோம். ஏன்னா அவனை குறித்தல்ல, உன்னை குறித்து தான் கர்த்தர் பேசிட்டு இருக்கிறார். நீ இனி அலையக்கூடாது. ஏன்னா அவன் கழுதை காணாமல் அவன் வரல, உன் உன்னுடைய தகப்பனுடைய கழுதை காணல, நீ தான் அலைஞ்சிட்டு இருக்கிற. நீ என்கிட்ட வந்துட்டு இன்னும் உன்னை நான் அலைய விடுறதுக்கு எனக்கு மனசு கிடையாது. அதனால நீ என்ன செய், இனி நீ அலையாது இருக்கும்படி, உன் மேன்மையும் பெருக பண்ணும்படி நீ சற்றே தரித்து நில்லு. இயேசுவின் நாமத்துல இந்த வார்த்தையை சொல்லும் போது தைரியமாய் சொல்லுகிறேன், இந்த ஆண்டு நீங்கள் சமூகத்தில் அதிக நேரம் செலவிடுவீர்கள் என்றால் நீங்கள் கிரகிக்காத அநேக காரியத்தை கர்த்தர் இந்த ஆண்டு உங்களுக்காய் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதை நீங்கள் கண்களினால் காண்பீர்கள். ஹல்லேலூயா. ஆனா நிற்கணும்னா அவர் உன்னை நிக்க வைக்க மாட்டார், நீ தான் நிக்கணும். சவுல்ட்ட சொல்றார், நீ நில்லு அப்படின்னு தான் சொல்றார். இந்த வசனத்தை வாசிக்கலாம் திரும்ப, ஒன்பது இருபத்தி ஏழு கடைசி. நீ அதுக்கு முன்னாடி என்ன சொல்ற?
சற்றே தரி
வேலைக்காரனை நமக்கு முன்னே நடந்து போக சொல் என்றார்.
சொல் என்றார்.
யார் சொல்லணும்? சவுல் தான் சொல்லணும். அதை நான் இப்படி சொல்றேன், எனக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை தடுக்கிற எல்லாத்தையும் நான் தான் ஒதுக்கணுமே தவிர அவர் ஒதுக்க மாட்டார். நான் சொல்ற வார்த்தை எத்தனை பேருக்கு புரியுது? நீ தான் அதுக்கு முயற்சி எடுக்கணும். மோசே கேட்கிற, ஆண்டவர் எனக்கு உங்க மகிமையை பார்க்கணும். உடனே மோசேட்ட ஒரு பெரிய ஒரு லிஸ்டே கொடுக்கிறார். இந்த மலையை சுத்தி யாரும் வரக்கூடாது, அடுத்து இந்த மலையை சுத்தி ஆடு மாடுகள் மேயக்கூடாது. இதெல்லாம் யார் செய்யணும்னா மோசே செய்யணும். அப்புறம் நீ ரெண்டு கற்பலைகளை வெட்டி எடுத்துட்டு வா. இதெல்லாம் மோசே செய்யணும். நீ அவரோடு கூட இருக்கணும்னா எதை எதை ஒதுக்கணுமோ, எதை எதை விளக்கணுமோ, எனக்கும் ஆண்டவருக்கு இடையே தடையா எது எது வருதோ அதை நான் தான் விளக்கணும்.
நான் விலக்காமல் என்னால் உட்கார முடியாது. இந்த வார்த்தையை சொல்லும் போது அன்பா சொல்றேன், கடந்த ஆண்டுல எப்படி இருந்தீங்கன்னு தெரியல, எப்படி இருந்தோம் தெரியல, ஆனா இந்த ஆண்டுல அதிகமாய் உறவை பலப்படுத்துங்க. ஆண்டவர்கிட்ட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எவ்வளோ வேலைகள் இருந்தாலும், எவ்வளோ காரியங்கள் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், கிடைக்கிற தருணத்தை, கிடைக்கிற அந்த டைமை ஆண்டவரோடு உட்கார்ந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்படி நீங்க அப்படி பிரசனத்துல உட்காருகிற நேரம் இந்த ஆண்டு உங்களுக்கு அதிகமாகுமானால் நான் விசுவாசித்து உங்களை பிளஸ் பண்ணி அனுப்புறேன். நீ நீ அலைய மாட்ட, நீ நீ ஆள தொடங்குவ. ஹல்லேலூயா. நில்லு, சட்டை தரித்து நில். ரெண்டாவது கவனி, கவனி. நீ உட்கார்றது மட்டும் இல்ல, சவுல்கிட்ட சாமுவேல் சொல்ற வார்த்தை, அந்த வார்த்தை திரும்ப வாசிக்கலாம். சாமுவேல் சவுலை பார்த்து, வேலைக்காரன் நமக்கு முன்னே நடந்து போக சொல் என்றார். அப்படியே அவன் நடந்து போனான். இப்பொழுது நான் தேவனுடைய வார்த்தை உனக்கு, அதாவது இனி நீ என்ன செய்யணும், எப்படி நடக்கணும், எங்க போகணும், இனி உனக்கு என்ன நடக்க போகிறது, இதை நான் உனக்கு சொல்லும்படி நீ நிக்கிறது மட்டும் இல்ல, நீ கவனிக்கணும். ஆமே. நிற்கிற நம்மிடத்தில் கர்த்தர் அடுத்து எதிர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, அவர் சொல்றதை நாம கவனிக்கணும். நின்னுட்டு நாம ஏதோ ஒண்ணு யோசித்து ஆண்டவர் இன்னொன்னு யோசிச்சுட்டு அல்ல. தேவனுடைய நினைவு, தேவனுடைய இருதயத்தின் பாரம் என்ன, என்னை குறித்த தேவ சித்தம் என்ன. காரணம், உன்னை அலை உன்னை சில அலைச்சலை அலைய விட்டு கர்த்தர் இன்னைக்கு இந்த இடத்துல கொண்டு வந்தது உன்னை அலைச்சலை ஸ்டாப் பண்றதுக்கு மட்டும் கிடையாது. தேவன் சில திட்டங்களை உனக்காய் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதான் நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன். எல்லாரும் இப்படி அலைய விடல. சிலது உன் கண்ணுக்கு தென்படாமல், சிலது உன் கைக்கு எட்டாமல், சில வாசல்கள் உனக்கு திறக்காம கர்த்தர் உன்னை அலைய விட்டு கொண்டு வந்து உட்கார வச்சது அந்த வாசலை திறக்கிறதுக்கு மட்டுமல்ல, அதை தாண்டி பரலோக திட்டம் உன்மேல் எழுதப்பட்டிருக்கிறது. உன் மேன்மையை பெருக பண்ண கர்த்தர் விரும்புகிறார். அது என்ன, அதுக்கு நான் என்ன செய்யணும்? ச- அவன் சவுல்ட்ட சாமுவேல் சொல்றார், நான் சொல்றத கொஞ்சம் கவனி. இனி உன் உன்னுடைய நடைகள் உன் இஷ்டம் போல இருக்கக்கூடாது, என் வார்த்தைப்படி தான் இருக்கணும். ஆமே. இதுவரை நீ என் கிட்ட வர்றது வர நீயா டிசைட் பண்ணி நடந்த. இங்க போய் தேடி பார்க்கலாம், அங்க போய் தேடி பார்க்கலாம், இதை பண்ணி பார்க்கலாம், அப்படி பண்ணி பார்க்கலாம். நீ டிசைட் பண்ண காரியத்தின்படி நடந்த. ரெண்டாவது, உன் கூட இருந்தவங்க சொல்றபடி எல்லாம் நடந்த. இல்ல, சாமுவேல் கிட்ட கொஞ்சம் போலான்னு சவுலாய் வரல, கூட அந்த வேலைக்காரர் சொன்னதுனால இதுவரை நடந்தது நீயாய் நடந்த, உன் கூட இருக்கிறவங்க சொன்னதுனால நடந்தது. ஆனா இனி சமூகத்தில் நிற்கிற உனக்கு கர்த்தர் சொல்ற வார்த்தை, இனி யார் சொல்லி நீ நடக்க கூடாது, நீயாவ நடக்க கூடாது, நான் சொல்றது கேட்டு நடக்க தொடங்கு, நான் சொல்றது கேட்டு நடக்க தொடங்கு.
ஒரு கற்சாடிக்குல ஒரு தண்ணீர் அவர் சொல்றபடி அந்த வீட்டுக்காரங்க செஞ்சதுனால ஒரு கற்சாடிலே தண்ணீரை மகிமையா மாத்துவார்னா, ஒரு பிள்ளை அவர் சொல்றபடி கேட்டு நடந்தா அவனை தான் கர்த்தர் ஆசீர்வாதமா மாற்றுவார். ஹல்லேலூயா. அதனாலதான் அடிக்கடி நிறைய வார்த்தைகள் இருந்தாலும் ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினெட்டுல ஆண்டவர் இப்படி சொல்றார், ஆ என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமா இருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியை போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளை போலும் இருக்கும். அலைகளை போல இருக்கும். ஆண்டோட விருப்பம், ஆண்டோட ஏக்கமே, நீ நீ கவனிச்சு நடப்பா, நான் என்ன சொல்றேன்னு கேட்டு நட. நிற்கிறவனுக்கு கர்த்தர் கைட் பண்ணுவார். ஆமே. சிக்னல்ல நிக்கிறோம், ரெட் நிக்கிறோம், அடுத்து கோன்னு சொல்றதுக்கு முன்னாடி எதுதான் விழும் தெரியுமா? எல்லோ விழும், ரெடி ஆயிரு, போறதுக்கு ரெடி ஆகு. இதே போலதான் சமூகத்தில் இருக்கிறவனுக்கு எங்க போனோம், எப்படி போனோம், எங்க போக கூடாது, இதை கர்த்தர் கைட் பண்ணுவார், கைட் பண்ணுவார். அதை நான் கவனிக்க, நின்னு கவனிக்கணும். கொஞ்ச நேரம் சமூகத்தில் உட்கார்ந்துட்டு அவரை பார்த்துட்டு நான் புறப்பட்டுற கூடாது. இனி நான் எடுத்து வைக்கிற ஸ்டெப் அலையாமல் சரியான இடத்துக்கு போய் எனக்கான ஆளுகளை நான் உட்காரணும்னா என் இஷ்டம் போல நடந்தால் அவர் கைட் பண்ணுவார். எங்க போனோம், என்ன நீ சந்திக்கணும், யாரை பார்க்கணும், யாரை பார்க்க கூடாது, யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, என்ன பேசணும், எதை பேசக்கூடாது, இதெல்லாம் கர்த்தர் உணர்த்தி உணர்த்தி நடத்துவார். அதனாலதான் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஆண்டவர் ஒரு இடத்துல இப்படி சொல்லுவார், அவர்கள் என்னுடைய ஆலோசனைக்கு காத்திராமல் அப்படின்னு ஒரு வார்த்தை சங்கீதத்தில் இருக்கும். என் ஆலோசனைக்கு காத்திராமல் தங்கள் இச்சைக்கு இடம் கொடுத்தார்கள். அவங்களாகவே டிசைட் பண்ணிட்டாங்க, அவங்களாகவே சிலதை யோசிக்கிறாங்க. வனாந்திரத்திலே கர்த்தர் உன்னை நடத்தி கானானுக்குள்ள கொண்டு போகும்போது உன்னை புரிந்து கொள் சபையே, உன் இஷ்டம் போல நடந்தால் போக முடியாது, அவருடைய வார்த்தையின்படி நடந்தால் தான் போக முடியும்.